நாங்களெல்லாம் அமைதியாகி வெகு காலம் ஆகிவிட்டது. நிறைய பேசுறாங்க. நீங்க சமயம் கிடைக்கிற போது அந்த தளங்களுக்குள் கொஞ்சம் மூக்க பொத்திக்கிட்டு உள்ள போயிட்டு வாங்க. அந்த சைட்டுகளுக்குள்ள போகும்போது இன்னும் ரொம்ப நாத்தம் அடிக்கும். என்னென்ன வசை மாறி பேசுறாங்க அந்த முகாம்களிலே இருந்து வந்தவர்கள். சஹாபாக்களை இவர்கள் எவ்வளவு தூரம் விமர்சிக்கிறார்கள் என்பதை அவர்கள் கூட இருந்து நூல் எழுதுகிற பணி வரைக்கும் ஒத்துழைத்து நூல் எழுது வரைக்கும் இருந்த அந்த தோழரெல்லாம் இப்ப வெளியில வந்து சொல்றார். சஹாபாக்களை என்னென்னவெல்லாம் பேசுகிறார், எப்படியெல்லாம் சொல்லுகிறார், தரம் தாழ்ந்த எத்தனை வார்த்தைகளில் விமர்சிக்கிறார். கலீஃபாக்கள் ஆட்சி, அதே மாதிரி சஹாபாக்கள் பொதுவாகவே ஒரு சஹாபிகளுடைய மனோநிலையை பேசிட்டு வர்றப்போ ஒரு இடத்துல இப்படி வருது, இந்த வார்த்தை இருக்கு, எவ்வளோ பெரிய வார்த்தைன்னு பாருங்க. அடுத்த சஹாபி அவர் சொன்னாராம், இவர் எப்போ போவார், நம்ம எப்போ போஸ்ட்டுக்கு வரலான்னு நினச்சி அண்ணன் எப்போ போவான், திண்ணை எப்போ காலியாகும்னு இவர் காத்துட்டு இருந்தாரு. இது எவ்வளவு கொச்சைத்தனமான வார்த்தை தெரியுமா? உலகம் முழுக்க ஜும்மாவுடைய ஹுதுபாக்களில் ஓதப்படுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ அல்லாஹ ஃபி அஸ்ஹாபி லா தத்தகிதுஹும் கர்லம் மின் பஅதி. அல்லாஹ்வை முன் வச்சு கேட்கிறேன், என் சஹாபாக்களை திட்டாதீங்க. அல்லாஹ்வை முன்வைத்து கேட்கிறேன், என் சஹாபாக்களை திட்டாதீர்கள். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. லா தத்தகிதுஹும் கர்லம் மின் பஅதி, எனக்கு பின்னால் நீங்கள் திட்டுவதற்கும் வசைபாடுவதற்கும் உள்ள பொருளாய் சஹாபாக்களை ஆக்காதீர்கள். மானபங்கப்படுத்த சஹாபிகளை கையில் எடுக்க வேண்டாம். இதுக்கு மேலேயும் எவனாவது திட்டுவானோன்னு தெரிஞ்சோ என்னவோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் சொன்னாங்க. ஃபமன் அஹப்பகும் ஃபபிஹுப்பி அஹப்பகும். அவர்களை யார் நேசிக்கிறானோ என்னை நேசிப்பதால் தான் அவர்களை நேசிக்கிறான். அவர்களை யார் திட்டுகிறானோ, அவர்களை யார் வெறுக்கிறானோ, என் மீது உள்ள வெறுப்பினால் தான் அவன் அவர்களை வெறுக்கிறான். அப்படியானால் சர்வசாதாரணமா உமரை பத்தி அவர் மகனே நிறைய தப்பு சொல்றாரு, அப்புறம் நாம சொன்னா என்ன தப்பு என்று பேசுவது எவ்வளவு பெரிய இலக்காரத்தனம் தெரியுமா? எவ்வளவு சுடு சொற்களான நாவுகளுக்கு பார்த்து பேச வேண்டும். சஹாபாக்கள் குறித்தெல்லாம் பேசினால் நாவு அழுகி போய்விடும். உயர்ந்த பெருமக்களை, இந்த மார்க்கத்திற்கு தன்னை தாரை வார்த்த பெருமக்களை, டே நீ என்ன சொல்லுவது, அல்லாஹ் சொல்லுகிறான் ரதியல்லாஹு அன்கும் வரது அன்கும், நான் பொருந்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் வேலையை பார்க்க வேண்டியதான். அல்லாஹ் நற்சான்றிதழ் தந்த பிறகு, அவன் பொருந்தி கொண்ட பிறகு, அவன் சர்டிபிகேட் கொடுத்ததற்கு பிறகு அவர்களுடைய கேரக்டரை எடுத்துக்கொண்டு தாறுமாறாக விமர்சிப்பதற்கு உன்னை கூப்பிட்டது யார்?